Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. கோட் படத்தோடைய வசூல் இரண்டாவது வீக்கெண்டும் வந்தாச்சு. ஆனால் ஆம வேகத்தில் தான் நகர்ந்துன்னு இருக்கு. இந்த படம் போகிற பக்கம் பார்த்தாக்கா விக்ரம் படத்தோட வசூல் தொடுமான்றது இப்போ டவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். இந்த படத்தோட வசூல் ஜெயிலரை தொடும், அடுத்த சிவாஜி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு 1000 கோடி வசூல் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருந்தாங்க. ஆனால் படத்தோடைய வசூல் அதில் பாதாளத்தை நோக்கி போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லணும். திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் ஒரு கட்டத்தில் மேலே அவங்க வந்து ரொம்ப கடுப்பாகி படத்தை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேட்டர் வெற்றி சினிமாஸ், குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய தேட்டர், அவங்களே இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா bringing back the gem from tomorrow அப்படின்ற மாதிரி போட்டாங்க. வாழை படத்தை தான் அங்கே மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தேட்டரில் திரையிட ஆரம்பிச்சிட்டாங்க நாளையிலேருந்து. ஸோ ரொம்ப பொறுமை இழந்து போன திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் இப்போ ரொம்ப கடுப்பாயிட்டு வேற படத்துக்கு நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல கொடுமை என்னன்னா டே 9, அதாவது 9வது நாள், அதாவது நேற்று வெள்ளிக்கிழமை புக் my ஷோல டிக்கெட்ஸ் விற்பனை பாருங்க. அதுல கோட் திரைப்படம் வெறும் 88,000 டிக்கெட் தான் வித்து தீர்ந்திருக்கு. லியோ படம் 1,86,000 டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு. அது ஜெயிலர் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 லட்சம் டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு. மகாராஜா படம், அதாவது விஜய் சேதுபதியோட 50வது படம், அந்த படம் 82,000 டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு இதே 9வது நாள். அதை பார்க்கும்போது, அப்படி பார்க்கும்போது கோட்டு லியோ ரெண்டு படத்தோட டிக்கெட் சேர்த்தா கூட 2.75 லட்சம் தான் வருது. ஆனா ஜெயிலர் தனியாலா 3.25 லட்சம் டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு படம் ரிலீஸ் ஆகி 9வது நாள்ல. ஸோ இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது, இந்த படம் எங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலருக்கு வந்து நிகராகவோ இல்லை ஜெயிலர் கிட்டவோ வரல. இந்த படத்தோடைய வசூல், இந்த படத்தோடைய அந்த ட்ரெண்ட் எப்படி போயிருந்தாக்கா ராயன் படம், மகாராஜா படத்துக்கு இணையாக தான் போயின்னு இருக்கு. அந்த மாரி தான் இப்போ நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அதனால தான் இப்போ ஒரு நியூஸ் ஒன்று ஸ்ப்ரெட் எனக்கு நேற்று திடீர்னு விஜய் சாரோட 69வது படத்தோட அறிவிப்பு வந்து நம்ம பார்த்திருந்தோம். அவசர அவசரமாக வந்திருந்தது. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் சாரோட தரப்புல வந்து இப்போ இந்த கோட் திரைப்படத்தோட தோல்வியிலேருந்து மீண்டு வர முடியாம இந்த தோல்வி முகத்தோடய நம்ம மாநாடு நடத்த போறோம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சாங்களாம். ஏன்னா கூடிய சீக்கிரத்திலே அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதுக்கான மாநாடு நடத்த போறாரு.